Tamil Cinema வின் லெஜண்ட், நகைச்சுவை நடிகர், லொல்லு மன்னன் அப்படின்னு பல விஷயங்கள் அவரை பற்றி நாம சொல்லலாம். வேற யாரும் இல்லை, நம்ம கவுண்டர் மணி அவர்களுடைய பிறந்தநாள் இன்னைக்கு. ஸோ அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன் தான். சினிமாவுக்கு வந்த பிறகு இவங்க எல்லாருமே இவர் நிறைய கவுண்டர் கொடுக்குறாரு அப்படின்றதுனால பாரதி ராஜா அவர்கள் தான் இவருடைய பெயரை கவுண்டர் மணி, goundamani அப்படின்றத அப்படியே மாற்றிட்டாரு. ஸோ இவர் ஆரம்பத்தில் உடுமலைப்பேட்டையில் தான் பிறக்கிறாரு கிராமத்தில். ஸோ அதுக்கு பிறகு நாடகங்களில் சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு அதுக்கு பிறகு தான் Cinema வாய்ப்புகள் வருது. ஆனால் இவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணமாகி இவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகளும் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் சினிமாவுக்குள்ளே வராரு. சினிமாவில் ஏதாச்சும் ஒரு ரோல் நடித்தா போதும் அப்படின்னு தான் அவர் சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆகுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ரிலீஸ் ஆன ராமன் எத்தனை ராமனடி அப்படின்ற படம் தான் இவருடைய முதல் படமாக குறிப்பிடப்படுது. பட் அதுக்கு முன்னாடியே இவர் சர்வர் சுந்தரம், ஆயிரத்தில் ஒருவன் போன்ற படங்கள்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்டாக அந்த கூட்டத்தில் ஒருவனாக நடிச்சிருக்காரு. இப்படி தான் அவர் Cinema பயணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் சோ சோலோவாக நடிச்சிட்டு வந்தவர். செந்திலுடைய என்ட்ரி வரவும் goundamani செந்தில் அப்படின்ற ஒரு காம்போ எல்லாராலும் பாராட்டப்பட்டு கொண்டாடப்பட்டது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்தில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக காமெடிக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்ற அளவுக்கு எல்லாமே பயங்கர ஹிட் ஆச்சு. பல படங்கள் கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பது படங்களுக்கு மேலே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே நடித்தாங்க. எல்லா படங்களும் வெற்றி அடைஞ்சது. குறிப்பாக இந்த படத்தில் இந்த ஹீரோ இருக்காரு, இந்த டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காரு, ஸோ அதனால இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு வர்ற மாதிரி goundamani செந்தில் இருக்காங்களா, கண்டிப்பாக அந்த படம் நல்லா இருக்கும்பா, ஜாலியாக இருக்கும்பா அப்படின்ற மாதிரி இவங்களுடைய காமெடிக்காகவே திரையரங்குகளை நோக்கி மக்கள் படையெடுக்க ஆரம்பித்தாங்க. வைதேகி காத்திருந்தால், கரகாட்டக்காரன் அப்படின்ட்டு பல படங்கள் நாம் சொல்லலாம் இவங்களுடைய காம்போல அப்படி வெற்றி படங்களை கொடுத்தாங்க. பட் ஒரு கட்டத்தில் இவர் செந்தில் இல்லாமலும் நிறைய படங்களில் நடித்து பேர் வாங்கியிருக்காரு. சூரியன் படத்துலலாம் இவர் செந்தில் இருக்க மாட்டார், இவர் சோலோவாகவே காமெடி பண்ணி சிரிக்க வச்சிருப்பார். ஏன்னா ஒரு கட்டத்தில் அவர் மீது விமர்சனம் வைக்கப்படாது, அவர் செந்தில் இருக்கிறதுனால தான் காமெடியாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ட்டு. பட் அதையும் goundamani அவர்கள் உடைச்சாரு. செந்தில் இல்லாமலே பல படங்களில் நடித்து அந்த படமும் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. ஒரு பக்கத்தில் காமெடியாகவே நடிச்சிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் டக்குன்னு ஹீரோவாகவும் அவர் மாறினார். இந்த எண்பத்தி எட்டுலேருந்து ஒரு மூணு வருடம் வந்து ஹீரோவை மட்டுமே நடித்தார். பட் அது பெரிய அளவில் கிளிக் ஆகலை அப்படின்னும் திரும்பவும் பழைய ட்ராக்லேயே அப்படியே போயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று தலைமுறை நடிகர்களோட அவர் நடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் அப்போ இருந்தே எடுத்துக்கலாம், சிவாஜி அவர்களோடய நடிச்சிருக்காரு, நம்ம கமல்ஹாசன், ரஜினிகாந்த், அது பிறகு விஜய், அஜித் அப்படின்ட்டு இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி எல்லா முன்னணி நடிகர்களோடையும் அவர் நடிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் அவர் நகைச்சுவை நடிகராக மட்டும் பண்ணலை, ஹீரோவும் பண்ணியிருக்காரு, வில்லனாகவும் பண்ணியிருக்காரு, குணச்சித்திர நடிகராகவும் பண்ணியிருக்காரு. இப்படி பன்முகங்கள் கொண்ட ஒருத்தர் நடிகர் goundamani யை இப்போ எப்படி அஜித் சாரை சொல்கிறாங்களோ அதே மாதிரி அவர் தான் பழைய அஜித் அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் எந்த ஒரு டிவி சேனலுக்கு எதுக்குமே பேட்டி கொடுக்கவே தயங்குவார். பொது வெளியில் எங்கேயுமே வந்து கலந்துக்க மாட்டார் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும். குறிப்பாக தன்னுடைய ஃபேமிலி ஃபோட்டோ இதெல்லாம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, இதை நான் வெளியவே காட்ட மாட்டேன் அப்படின்றத இப்போ வர மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கார். தன்னுடைய ரசிகர் மன்றங்களை ஆரம்பத்திலே கலைச்சவர். ஸோ இப்போ தான் ஏகே இருக்கார். ஏகேக்கு முன்னாடியே அவர் இந்த விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவரை பற்றி நம்ம பேசலாம். goundamani அவர்களுக்கு இன்னைக்கு எண்பத்தி அஞ்சாவது பிறந்தநாள். பொதுவாகவே அவருக்கு இந்த பிறந்தநாள் கொண்டாடுறது அப்படின்லாம் பிடிக்காது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. குறிப்பாக ஒரு பேட்டியில் என்னோட பிறந்தநாள் எனக்கு மறந்து போச்சுப்பா, ஆளை விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்காரு. இதை சினிமாவிலையும் இந்த வசனத்தை வச்சு கலாய்ச்சிருக்காரு. ஒரு படத்தில் சொல்லுவார், இந்த சினிமாக்காரங்களுக்குலாம் என்னப்பா வயசே ஆகாதப்பா, என்ன பண்ணாலும் அப்படியே இருக்காங்க, ஆகுனா பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, அவங்க போஸ்டர் வச்சு அவங்களும் விளம்பரம் தேடிக்கிறாங்க, எதுக்கு இதெல்லாம் அப்படின்ட்டு இப்படி கலாய்க்கவும் செஞ்சிருக்காரு. ஆனால் goundamani அவர்களுக்கு பிடிச்ச ஒரு நகைச்சுவை நடிகர் யாருன்னு கேட்டால் சுருளிராஜன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக அவருடைய காமெடியை பற்றி நிறைய இடங்கள்ல பெருமையாகவும் பேசியிருக்காங்க. எப்படி நம்ம ஆரம்பத்தில் goundamani செந்தில் பற்றி பேசினோமோ அதே மாதிரி இந்த பக்கம் நடிகர்கள் இயக்குநர்கள் பக்கம் வந்துட்டோம்னா goundamani செந்தில் மாதிரி goundamani மணிவண்ணன், goundamani சத்யராஜ் இவங்களுடைய காம்போ வந்து பல படங்களில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. குறிப்பாக இவங்க மூணு பேரும் சேரும்போது அதில் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரு, சில அறிவார்ந்த விஷயங்களும் அதில் இருக்கும். மணிவண்ணன் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், அவர் இதில் தான் சினிமாவில் தான் காமெடியன், நிஜத்தில் அவர் அறிவாளி அப்படின்ற மாதிரி இவரை புகழ்ந்து பேசியிருக்காரு. ஸோ நிறைய படங்கள் நாம் உதாரணம் சொல்லலாம். திருமதி பழனிசாமி, மாமன் மகள், தாய்மாமன் போன்ற படங்களில் இவங்களுடைய காம்போ வந்து கொஞ்சம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரில்லியண்ட்டாக அந்த பொலிட்டிக்கல் சட்டையரையும் சேர்த்து பேசியிருப்பார். குறிப்பாக goundamani அவர்கள் எந்த ஒரு வசனம் கொடுத்தாலும் அதை தயக்கப்படாமல், இது வந்து யாரையும் புண்படுத்திடுமோ, இல்லை இதுக்காக கேள்வி கேட்பாங்களோ, யாராச்சும் நம்மளை மிரட்டுவாங்களோ அப்படின்லாம் எதுக்கும் பயப்படாமல் எந்த டைலாக் வேணால் கொடு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஸ்பாட்டில் தைரியமாக வாங்கி பேசக்கூடிய ஒரு துணிச்சலான ஒரு மனிதராக. அதே நேரத்தில் எனக்கு ஒரு நாள் கா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்கள் ஒரு பேட்டியில் இவர் பற்றின ஒரு இன்சிடென்ட்டையும் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது ஜென்டில்மேன் படம், சங்கர் அவர்களுடைய படத்தில் வந்து இந்த ஒட்டகத்தை கட்டிக்கோ அந்த பாட்டு, அதாவது இவருடைய கால் ஷீட் வந்து அன்றைக்கி வர சொல்லியிருந்திருக்காங்க. பார்த்தா அன்றைக்கி உங்களுக்கு ஷூட் இல்லைங்க, பாட்டு மட்டும் தான் ஷூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லவும் டக்குன்னு கோ கோவப்பட்டாராம். அது எப்படி நான் வந்துட்டு என்னால் சும்மாலாம் இருக்க முடியாது, என்ன பாட்டு தானே வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் சார், ஹீரோயினுடைய கனவுல வரக்கூடிய பாட்டு, ஸோ அதில் நீங்கள் கிடையாது சார், ஹீரோ ஹீரோயின் மட்டும் தான் அப்படின்னும் போது, அது எப்படி ஹீரோயினுடைய கனவுல வந்து இருபது குரூப் டான்ஸர் வரலாம், ஹீரோட ஃப்ரெண்டு நான் வரக்கூடாதா, நான் ஆடியே தீருவேன் அப்படின்ட்டு அந்த கால் ஷீட்டை அன்றைக்கி வேஸ்ட் பண்ணாமல் அந்த பாட்டில் வந்து அப்படியே ஆடியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன். ஸோ அவருக்கு இன்றைக்கி எண்பத்தி அஞ்சாவது பிறந்தநாள். இப்போ வர இயங்கிட்டே இருக்கார். அவருடைய அடுத்த படம் ஒத்த ஓட்டு முத்தையா, சாய் கோபால் இயக்கத்தில் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போவும் goundamani அவர்கள் அந்த ஒரு ஃபிட்னஸோட தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கார். ஸோ அவர் இன்னும் பல படங்கள் நடிக்கணும், இன்னும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ட்டு அவருக்கு நம்ம டீம் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு, ஸோ அவருடைய படங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ அவருடைய படங்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.